ஒரு அரசு அதன் மக்களை பற்றி கவலைப்பட வேண்டும். அரசு தேர்வு எழுதி அரசு பணிக்கு வரும் நபர்கள்தான் நாளை அரசை வழிநடத்தப் போகும் நபர்கள். ஆனால் நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாத ஸ்டாலின் மாடல் அரசு அதில் கோட்டை விட்டு உள்ளது. தூங்கிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்து அன்புமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உள்ளார். அதில், அடிப்படை ஏற்பாடுகளை கூட செய்யாததால் டிஎன்பிஎஸ்சி தொகுதி 2 தேர்வுகள் ரத்து. போட்டித் தேர்வை நடத்தக்கூட திமுக அரசுக்கு துப்பு இல்லை. தமிழ்நாடு அரசில் சார் பதிவாளர், துணை வணிக வரி அதிகாரி, தொழிலாளர் நல ஆய்வாளர் உள்ளிட்ட தொகுதி 2 பணிகள், உதவியாளர் கணக்காளர், தொகுதி 2A பணிகளுக்கு 828 பணிகளுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இன்று காலையும் மாலையும் நடத்தப்படவிருந்த முதன்மை தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதற்கான டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தின் அலட்சிய செயல்பாடுகள் கண்டிக்கத்தக்கவை. தொகுதி 2 மற்றும் 2A தேர்வுகள் தொழில்நுட்ப காரணங்களால் தான் ரத்து செய்யப்பட்டதாக டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தின் சார்பில் கூறப்பட்டாலும், தேர்வுக்கான அடிப்படையான ஏற்பாடுகளை கூட செய்யாமல் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் கோட்டை விட்டதுதான் தேர்வு ரத்து செய்யப்பட்டதற்கு காரணமாகும். தமிழ்நாடு முழுவதும் காலையில் 9223 தேர்வர்களும் மாலையில் 9444 தேர்வர்களும் எழுத இருந்த இந்த தேர்வுகளுக்காக சென்னையில் 7 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் 3221 பேர் தேர்வுகளை எழுத இருந்தனர். அவர்களில் 600 தேர்வர்களுக்கு சென்னை நந்தனம் கல்லூரியில் தேர்வு மையம் அமைக்கப்பட்டிருந்த நிலையில், அந்த மாணவர்களுக்கான தேர்வு கூட நுழைவுச் சீட்டில் சென்னை அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவா கல்லூரி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. தேர்வு மையங்கள் திறக்கப்பட்டு தேர்வு தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாகத்தான் இந்த குளறுபடி தெரிய வந்தது. இதை கண்டித்து தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில், அவர்களை நந்தனம் கல்லூரிக்கு அழைத்துச் செல்ல மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில்தான் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டன. சென்னையில் தேர்வு தொடங்காத நிலையில் கோவை உள்ளிட்ட பல மையங்களில் தேர்வு தொடங்கி ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் ரத்து செய்யப்பட்ட செய்தி தெரிவிக்கப்பட்டது. இதனால் மாணவர்கள் கடும் மன உளைச்சலுக்கும் தேவையற்ற அலைச்சலுக்கும் ஆளானார்கள். தேர்வு மையங்கள் மற்றும் அவற்றில் தேர்வு எழுதும் தேர்வர்களை ஒதுக்கீடு செய்வதை டிஎன்பிஎஸ்சியில் இளநிலை உதவியாளர் நிலையில் உள்ள பணியாளரே தெளிவாக செய்ய முடியும். ஆனால் டிஎன்பிஎஸ்சி தலைவர், செயலாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி என 3 இஆப அதிகாரிகளும் 6 உறுப்பினர்களும் மேற்பார்வையிட்டும் கூட இவ்வளவு குளறுபடிகள் நிகழ்ந்திருக்கின்றன என்றால் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.
மிக சாதாரணமான ஒரு போட்டித் தேர்வை கூட குளறுபடிகள் இல்லாமல் நடத்துவதற்கு முடியாத நிலையில்தான் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. இதற்காக ஆட்சியாளர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த குளறுபடிகளுக்கு இளநிலை அதிகாரிகளை பலிகடா ஆக்குவதை விடுத்து இது குறித்து விசாரணை நடத்தி டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தின் உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி அவர்கள் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நம்முடைய சந்தேகம், வெறும் விளம்பரத்திலும் போட்டோஷூட் நடத்துவதிலும் ஆர்வமாக இருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என்பதே. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை திமுக தலைவருக்கு.
தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயமா அல்லது சினிமா புகழின் அரசியல் முயற்சியா? நடிகர் விஜய் ஊழலுக்கு எதிரான அரசியல் என்று பேசும் இந்த நபர் மீது இன்று கடும் விமர்சனங்களும் கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஒரு
சார், விஜய் சுயசக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவரே 1.5 கோடி ரூபாய் வரி ஏய்ப்புல ஈடுபட்டிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, கேள்வியும் கேட்டுட்டீங்க, பதிலும் சொல்லிட்டீங்க. அதனால் அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கட்டுறது சாட்சி. நீங்கள் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது. சார், அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு? ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தார், அவ்வளவுதான். ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்திலிருந்து 72 நாட்கள் வீட்டை விட்டே வரல. இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவது தான் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும். ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே 72 நாட்கள் வெளியிலே வரல, ஆஃபீஸை மூடிட்டாங்க 5 நாள், யாருமே கிடையாது, கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது. இதுதான் நிலைமை, தமிழ்நாட்டுடைய நிலைமை. அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான்.
சார், முதல்வர்
கட்சித் தலைவர் என்பவர் தனது தொண்டர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டாமா? நீண்ட காலம் திரையுலகில் உச்சத்தில் இருந்த விஜய் திடீரென அரசியலுக்கு வருவதன் காரணம் என்ன? சமூக நீதி, ஊழலுக்கு எதிரான போராட்டம், மக்கள் அரசியல், இந்த வார்த்தைகள்தான் அவரது அரசியல் உரைகளில் அதிகம் கேட்கப்படுகின்றன. விஜய் தனது அரசியல் பேச்சுக்களில் ஊழலில்லாத ஆட்சி, நேர்மையான அரசியல் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் உண்மையில் அந்த நேர்மை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உள்ளதா என்பதே இன்று எழும் முக்கியமான கேள்வி. நடிகர் விஜய் தான் ஈட்டிய வருமானத்திற்கு சரியான அளவில் வருமான வரி செலுத்தவில்லை என்றும் வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என்றும் வருமான வரித்துறை விதித்த அபராதம் சரி என்று தனது தீர்ப்பில் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. ஒரு கட்சித் தலைவர் என்பவர் தனது கட்சித் தொண்டர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனால் வருமானத்தை மறைப்பதும் சட்டப்படி செலுத்த வேண்டிய வரியை தவிர்ப்பதும் ஊழலின் ஒரு வடிவம்தானே? அப்படி இருக்க இவர் எப்படி ஊழலுக்கு எதிரானவர் என்று பேச முடியும்?
நடிகர் விஜயும் ஒரு ஊழல்வாதியாகத்தான் பார்க்க முடிகிறது. ஒரு அரசியல் தலைவர் மீது மக்கள் வைக்கும் எதிர்பார்ப்பு என்ன? சட்டப்படி தப்பிக்கிறாரா என்பதல்ல, நெறிமுறையாக நடக்கிறாரா என்பதே முக்கியம். நேர்மையை பேசும் ஒருவர் தன் வாழ்க்கையிலும் அது தெளிவாக தெரிகிறதா? விஜயின் ஆதரவாளர்கள் கூறுவது என்னவென்றால், இது அரசியல் பழிவாங்கல், புதிய அரசியல் வருகையை தடுக்க முயற்சி. நம்முடைய சந்தேகம், இந்த வரி ஏய்ப்பு நடந்தது 10 வருடம் முன்பு. அப்போது நடிகர் விஜய் கட்சி தொடங்கவில்லையோ? எனவே கேள்வி கேட்போர் மீது ஒரு சாயத்தை பூசுவது என்பது என்ன ஒரு பக்குவமற்ற மனநிலை? நம்முடைய கேள்வி என்பது எளிது, அது முழு வெளிப்படைத்தன்மை ஏன் இல்லை என்பதுதான். விஜய் உண்மையில் ஊழலுக்கு எதிரானவரா அல்லது அரசியல் வசனங்களில் மட்டும் நேர்மையா என்று கேட்டால், கண்டிப்பாக அவர் சினிமாவில் மட்டும் ஊழலுக்கு எதிராக பேசுவார். ஆனால் உண்மையில் வருமானத்தை மறைத்து வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என்று நீதிமன்றம் கூறிய பிறகு நாம் எப்படி மறுக்க முடியும்? இது குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள்.